அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். எட்டாம் வகுப்பு இயல் எட்டு கவிதை பேழை. திருமூலர் இயற்றிய திருமந்திரத்திலிருந்து நமக்கு ரெண்டு பாடல் மனப்பாட பாடலாக கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு பாடலையும் இசைப்பாடல் வழியாக பாடலாம் வாங்க மாணவர்களே. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நாணமே சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலை பெற நீர் நினைந்து உய்மீனே. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நாணமே சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலை பெற நீர் நினைந்து உய்மீனே. படமாட கோயில் பகவர் கொன்றியில் நடமாட கோயில் நம்பர் கங்கு ஆக நடமாட கோயில் நம்பர் கொன்றியில் படமாட கோயில் பகவர்கதாமே. படமாட கோயில் பகவர் கொன்றியில் நடமாட கோயில் நம்பர் கங்கு ஆக நடமாட கோயில் நம்பர் கொன்றியில் படமாட கோயில் பகவர்கதாமே. நன்றி.